சார், kallakurichi யில வந்துட்டு நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஆனா இறந்து போனவங்க கணக்கே தப்பா சொல்லுது திமுக அரசு. திமுக அரசாங்கத்தோட வேலையே சரியா செய்யல அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ஏன் சரியா செய்யலைன்னு திமுக ஆட்சிக்கு எதிராக நீங்க பேசுறீங்க? எல்லா ஊடகங்களும் பெரும்பாலும் திமுகவுக்கு ஆதரவாக தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. kallakurichi இறந்து போன அவர்களை பற்றி ஒரு நாள் டிபேட் பண்ணாங்க. அடுத்தடுத்த நாட்கள் ராகுல் என்ன பேசுவாரு, அது என்ன நடக்கும்? நீங்க 10 லட்சம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க? அரசின் பணத்தை கொடுப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? ஏன் ராணுவத்துல போரிட்டு செத்தவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பட்டாசு வெடி விபத்துல சிவகாசியில செத்தவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய எண்ணற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் தொழில் நேரத்தில் இறந்து போன அவங்களுக்கு கிடையாது. காவல்துறையில பணி செய்து கொண்டிருக்கும் போது ஒரு காவல்துறையினர் இறந்து போயிட்டா அவங்களுக்கு அந்த காசு கிடையாது. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஒருத்தன் இறந்து போய் விடுவான் என்றால் அவனுக்கு தூக்கிட்டு போய் 10 லட்சம் ரூபா கொடுப்பீங்க, அரசின் உதவி கொடுப்பீங்க, தத்தெடுத்துப்பீங்க, எல்லாத்தையும் பண்ணுவீங்கன்னா பண்ணுங்க. ஏன்னா இங்க சாராயத்தை பத்தி நீங்க தப்பாவே பேசிடக்கூடாது. சாராய அமைச்சர் முத்துசாமி திமுகவில் அவர் என்ன பேசினாரு? குடிமகன்கள் என்று ஏன் பேசுகிறீர்கள்? அவர்கள் எல்லாம் வந்து மது பிரியர்கள். அப்ப கற்பழிப்பு நடத்துறவனை வந்து கற்பழிப்பு கொடுங்குற்றம் நீங்க பேசக்கூடாது. கற்பழிப்பு பிரியர்கள் பேசிட்டு போங்க. சூதாடுறவனை சூதாட்ட பிரியர்கள் பேசிட்டு போங்க. தொடர்ந்து கொலை செய்யக்கூடியவரை அது ஒரு ஹாபி, அது ஒரு கொலை குற்றம் என்பது, அதை நீங்க வந்து கொலை பிரியர் அப்படின்னு பேசிட்டு போங்க. கேவலமா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த முறையும் 10 லட்சம் கொடுத்துருக்காரு. அடுத்த வாட்டி அது 20 லட்சமா மாத்தணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு. அடுத்து 20 லட்சம் 30 லட்சம் நல்லா வாரி கொடுங்க. யார் பணத்தை கொடுக்குறீங்க? எங்க பணத்தை தானே, எங்க கஷ்டம், எங்க உழைப்பு, எங்க வேர்வை, அதைத்தானே நீங்க கொடுக்குறீங்க. உங்க அறிவாலயம் பணத்தையா கொடுக்குறீங்க? உங்க திமுக பணத்தையா கொடுக்குறீங்க? இல்லை மக்களிடத்திலிருந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற அந்த பணத்தையா நீங்க கொடுக்க போறீங்க? அதெல்லாம் கொடுக்க போறதில்ல.
வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், kallakurichi யில வந்துட்டு நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஆனா இறந்து போனவங்க கணக்கே தப்பா சொல்லுது திமுக அரசு. திமுக அரசாங்கத்தோட வேலையே சரியா செய்யல அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் சரியா செய்யலைன்னு திமுக ஆட்சிக்கு எதிராக நீங்க பேசுறீங்க? எல்லா ஊடகங்களும் பெரும்பாலும் திமுகவுக்கு ஆதரவாக தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. kallakurichi இறந்து போன அவர்களை பற்றி ஒரு நாள் டிபேட் பண்ணாங்க. அடுத்தடுத்த நாட்கள் ராகுல் என்ன பேசுவார், அது என்ன நடக்கும், இந்த நடிகை வந்து நாய் வளர்த்தது கரெக்டா, இவர் பூனை வளர்த்துக்கிட்டு இருக்காரு சரியா, அப்படி பேசும்பொழுது நீங்கள் திரும்ப திரும்ப திமுக ஆட்சிக்கு எதிராக பேசுறீங்கன்னு நான் குற்றச்சாட்டை வைக்கிறேன்.
இல்ல, திமுக ஆட்சிக்கு எதிராக பேசல. திமுக ஆட்சிக்கு நிறைய பேர் இந்த மாதிரிதான் சொல்றாங்க. எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னாரு? முதல்வர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் என்ன சொன்னாங்க? திமுக ஆட்சியில தான் இந்த போதையோட கலாச்சாரம் இப்படி இருக்கு, 50 ரூபாய்க்கு வீடு ஹோம் டெலிவரி பண்றாங்க கள்ளச்சாராயம், மது விலக்குல தான் நாங்க வந்துட்டு தேர்தல் நேரத்துலதான் வந்து மது விலக்குல நாங்க மது விலக்கு பண்ணிருவோம், மதுவே இருக்காது அப்படிங்கிற வாக்குறுதி எல்லாம் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது, அதுக்கப்புறம் அதை தூக்கி ஓரம் கட்டிடுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அதைத்தான் நாங்க உங்ககிட்ட கேட்கிறோம். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு நல்ல திட்டம். சென்ற முறை ஒரு 20 பேர் இறக்கக்கூடிய சூழல் வரும் பொழுது எல்லாருக்கும் 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறாரு. அது ஒரு நல்ல விஷயம்.
10 லட்சம் ரூபாய் கொடுத்தா அது சரியா?
ஆமாம், நல்ல விஷயம் இல்லை. சாராயத்தால், அதுவும் கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்கக்கூடியவர்களுக்கு 10 லட்ச ரூபா கிடைக்கிறது என்பது ஒரு பாராட்டுக்குரிய செயல். உங்களுடைய வரி பணம், என்னுடைய வரி பணம், இதெல்லாத்தையும் நாம் வந்து கொடுக்குறோம். அது அடுத்த வருஷம் அதே மாதத்தில் இன்றைக்கி ஒரு 59 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு 6 கோடி ரூபாய்க்கு மேலே நாம் முதலமைச்சர் அவர் வந்து கொடுக்க போகிறார், பணம் கொடுக்க போகிறாரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ நாம் இன்னும் அடுத்து என்ன கோரிக்கை வைக்கணும்னா, அதான் நான் சொல்கிறேன், இன்னும் அடுத்த வருஷம் நாம் என்ன கோரிக்கை வைக்கணும்னா, நீங்கள் வெறும் 10 லட்ச ரூபா கொடுக்கறது எங்களுடைய வரி பணத்தில் அது மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
லாஸ்ட் டைம் 22 பேர் இறந்தாங்க சார்.
அந்த ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் ஒரு வேலைவாய்ப்பு, அரசு வேலைவாய்ப்பு கொடுங்க. அந்த பிள்ளைகளுக்கு கல்விக்கான முழு பொறுப்பை எடுத்துக்கங்க. அவர்களுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி கொடுங்க. இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தில் யார் இறக்குறார்களோ அவர்களுக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கும். தயவுசெய்து அட்வர்டைஸ் பண்ணிடுங்க முன்கூட்டியே. நல்ல வீடு கொடுப்போம், 10 லட்ச ரூபா கொடுப்போம், பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுப்போம், ரேஷன் அரிசி மற்ற விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு முன்னுரிமை தரப்படும். அதே மாதிரி அரசின் நலத்திட்டங்களில் வேலைவாய்ப்பில் அவர்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும். இப்படி நிறைய நீங்கள் என்கரேஜ் பண்ணுனா இன்னும் சிறப்பாக இருக்கும். எதிர்காலத்தில் ஒரு 59ன்றது ஒரு 100 150ன்னு எதிர்காலத்தில் கள்ளச்சாராய இறப்பு நடக்கும்.
சரி, இந்த விஷயம்
நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம்.
59ங்கிறதே சரியானது இல்லைன்னு சொல்றாங்களே சார். எண்ணிக்கை 99.
59 என்பது இன்னைக்கு நிலவரம், நாளைக்கு 75 கூட மாறலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம்ல.
99
ஒரு நல்ல செய்தி தானே. கள்ளச்சாராயத்தில் இறப்பு, முதல்வர் 10 லட்ச ரூபா தராரு, பிறகு வேலை வாய்ப்பு கொடுப்பாரு, பிறகு அதுக்கு அடுத்த வருடம் சார் அப்படித்தான் எடுத்துக்கணும்.
இது எப்படி நீங்க நல்ல செய்தின்னு சொல்றீங்க?
இல்லைன்னா நீங்க வந்து இந்த தமிழகத்துல வாழ்வதற்கு தகுதியற்றவர்களா மாறிடுவீங்க. ஏன்னா திமுக அப்படி ஒரு மனநிலையை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அறிவுள்ள சமூகமா இருந்தா என்ன கேள்வி எழுப்பியிருக்கணும்? நீ எதுக்கு ஏன் 10 லட்ச ரூபா கொடுக்குற? என்னுடைய வரிப்பணத்திலிருந்து, உன்னுடைய கட்சி நிதி திமுக நிதியிலிருந்து கொடு. பிஜேபி 1 லட்ச ரூபா கொடுக்குறோம்னா கட்சி நிதியிலிருந்து கொடுத்தோமே தவிர அரசின் பணத்திலிருந்தா கொடுத்தோம். பிரதமரா வந்து கொடுத்தாரு, மத்திய அரசு நிதியிலிருந்து கொடுத்தோமா? பாஜகவுடைய கட்சி நிதியிலிருந்து கொடுக்கிறோம். நாங்கள் அந்த குடும்பத்தின்ல தாயை தகப்பனை இழந்துட்டு இருக்கிற அந்த குடும்பத்தினுடைய ஈமக்காரியம் கூட செய்ய முடியாத குடும்பத்திற்கு நாங்க கொடுக்குறோம்னா அந்த குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்துக்கு கொடுக்குறோம். நீங்க 10 லட்ச ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க? அரசின் பணத்தை கொடுப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? ஏன் இராணுவத்துல போரிட்டு செத்தவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பட்டாசு வெடி விபத்துல சிவகாசியில செத்தவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய எண்ணற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவர்கள் தொழில் நேரத்தில் இறந்து போனா அவங்களுக்கு கிடையாது. காவல்துறையில பணி செய்து கொண்டிருக்கும் போது ஒரு காவல்துறையினர் இறந்து போயிட்டா அவங்களுக்கு அந்த காசு கிடையாது. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஒருத்தன் இறந்து போய் விடுவான் என்றால் அவனுக்கு தூக்கிட்டு போய் 10 லட்ச ரூபா கொடுப்பீங்க, அரசின் உதவி கொடுப்பீங்க, தத்தெடுத்துப்பீங்க, எல்லாத்தையும் பண்ணுவீங்கன்னா பண்ணுங்க. இதுதானே உங்க நோக்கம், தாராளமாக பண்ணிட்டு போங்க. ஏன்னா இங்க தமிழக மக்கள் எதையும் எதிர்த்து கேட்க மாட்டாங்க. 40க்கு 40 ஜெயிக்க வைப்போம். அப்ப நாம் என்ன சொல்லணும்? வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இது மாதிரி இன்னும் நிறைய உயிரிழப்புகள் நடந்து இன்னும் தமிழக முதல்வர் அள்ளி கொடுக்கும் வாரி வள்ளலாக வருங்காலத்தில் 20 லட்சம் ரூபாய் கொடுத்து நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்து கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நல்ல அரசாக இருக்கணும் அப்படின்னு நாமளுமே எதிர்பார்ப்போம், வாழ்த்துவோம், வரவேற்போம். அதுதான் நடக்க போகுது. ஏன்னா இங்க சாராயத்தை பத்தி நீங்க தப்பாவே பேசிடக்கூடாது. சாராய அமைச்சர் முத்துசாமி திமுகவில் அவர் என்ன பேசினாரு? குடிமகன்கள் என்று ஏன் பேசுகிறீர்கள்? அவர்கள் எல்லாம் வந்து மது பிரியர்கள். அப்ப கற்பழிப்பு நடத்துறவனை வந்து கற்பழிப்பு கொடுங்குற்றம் நீங்க பேசக்கூடாது. கற்பழிப்பு பிரியர்கள் பேசிட்டு போங்க. சூதாடுறவனை சூதாட்ட பிரியர்கள் பேசிட்டு போங்க. தொடர்ந்து கொலை செய்யக்கூடியவரை அது ஒரு ஹாபி, அது ஒரு கொலை குற்றம் என்பது, அதை நீங்க வந்து கொலை பிரியர் அப்படின்னு பேசிட்டு போங்க. கேவலமா இருக்குங்க, எல்லாம் வேதனையா இருக்கு. அதனால தமிழக மக்கள் திருந்தணுமே தவிர திமுக திருந்தணும்னு நீங்க நினைக்கவே கூடாது. திமுகவுடைய புத்தி என்ன? சாராயத்தை அவர்கள் தான் தமிழகத்துக்கு கொண்டு வந்தாங்க, அவர்கள் தான் விற்பனை செய்கிறார்கள், அவர்கள் தான் கொள்ளையடிக்கிறார்கள். அவர்களை போய் நீங்க திருந்தணும், இந்த ஆட்சி விலகணும், ஸ்டாலினே விலகி போனாங்களாம் போராட்டம் நடத்தணும், அதனால மாற்றம் வராது. இது ஜனநாயக ரீதியா ஒரு அரச கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு கட்சிகளும் எதிர்த்து போராடணும், ஆட்சியாளர்கள் தவறு செஞ்சா கேட்கணுன்றது அது ஒரு ஜனநாயகத்தின் மாண்பு. மக்கள் சுரணையற்றவர்களா இருந்தா, மக்கள் சிந்திக்க தெரியாதவர்களா இருந்தா, அல்லது மக்கள் யாருக்கோ ஒரு கருணாபுரத்துல ஏதோ ஒரு பட்டியல் சமூகத்துல ஒரு 70 பேர் 60 பேர் செத்து போயிடுறாங்க, என் குடும்பத்துல என் புருஷனா செத்தான் அப்படின்னு நினைச்சா இந்த மாதிரி மக்களை எப்படி மீட்டெடுப்பது?
இந்த ஒரு பேச்சும் இருக்கு சார், தொடர்ந்து வந்து பட்டியலின மக்களே குறி வைக்கிறதா திமுக அப்படின்னு கேக்குறாங்க. எங்களை வந்து அவங்க ஒரு சரியான ஒரு இடத்துல வைக்கல, எங்களை வந்து குறி வச்சு எங்களை டம்ப் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து உண்மையாகவே திருமாவளவன் கேட்டார்னா ரொம்ப உங்க மேல கோவப்படுவார். ஏன்னா பட்டியல் சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஆர்வலர் அவர். பட்டியல் சமூகத்தை வந்து தாழ்த்தப்பட்ட சமூகம், மூன்றாம் தர சமூகம் அப்படின்னு சொன்னா கூட அவர் கோவப்படாத ஒரு மானஸ்தன் அவர். அப்படிப்பட்ட திருமாவளவன் வந்து பட்டியல் சமூகத்துக்காக தன்னுடைய வாழ்நாளே அர்ப்பணிச்சிருக்கிறாரு. பட்டியல் சமூக மக்கள் தான் ஏறக்குறைய 40 பேருக்கு மேலே உயிரிழந்தாலும் கூட அவர்களுக்காக கண்டித்து ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி திமுக ஆட்சியினுடைய கொடுங்கோலை பேசாம வாய்ப்பத்தி இருக்கிற மிகச்சிறந்த ஒரு நல்ல மனிதர் அவர். திருமாவளவன் போன்று பட்டியல் சமூகத்தை ஒரு அசிங்கப்படுத்தி அந்த மக்களை குடிகாரர்களாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதரை நீங்கள் வந்து தப்பாக பேசக்கூடாது. திருமாவளவன் போன்ற நல்லவரை பாராட்டணும். ஏன்னா அவர் தான் சொல்றாரு, திமிரு எழு, திருப்பி அடி, அடுத்த ஜாதி பொண்ணு இழுத்துக்கிட்டு ஓடு, இதெல்லாம் வந்து நல்ல கருத்து தானே.
இல்ல அவர் சொன்னாரா?
ஆமாங்க, இல்லைன்னா அவர் வழக்கு போடட்டும். நீங்கள் வந்து பொதுமக்கள் மத்தியில் தானே நான் பேசிட்டு இருக்கேன், ஊடகத்துக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் அவருடைய கொள்கைகள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ இந்த மாதிரி பேசுகிற பட்டியல் சமூகத்தை மிகச்சிறந்த வழிக்கு கூட்டிட்டு போற அவர் தேவையா? அல்லது பட்டியல் சமூகம் நல்ல கல்வியில நல்ல முன்னேற்றத்தில் இருக்கணும். 12 மத்திய அமைச்சர்கள் பட்டியல் சமூகத்துக்கு கொடுக்குறோம். இந்த மாநிலத்திலிருந்து எல் முருகன் அவர் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர், அவர் அமைச்சராக்கி இருக்கிறோம். அமைச்சராக அழகு பார்த்து அரியணையில் ஏற்றக்கூடிய பாஜக வேண்டுமா, அல்லது பட்டியல் சமூகத்தை ரவுடிகளாக குடிகாரர்களாக மாற்றி அந்த மக்களை வைத்து தனக்கு 2 MP சீட்டு கிடைக்கும் என்பதற்காக அந்த மக்களின் முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்காமல் வாக்கு அரசியல், சாதி அரசியல் பயிர் திருமாவளவன் வேண்டுமா? இதுவும் மக்கள் தான் முடிவு செய்யணும்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து அந்த விஷயம் கருணாபுரத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதில் சம்பந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த போலீஸ் இருக்கட்டும், அந்த கலெக்டர் வந்துட்டு சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து அந்த இடத்துல இருந்து எடுக்கல, போலீஸ் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தண்டனை போதுமா? இந்த இவ்வளவு தூரம் மட்டும் கண்டிச்சது போதுமா?
இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேங்க. கலெக்டரை வந்து சஸ்பெண்ட் பண்ணல, இடமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க.
இடமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன் இடமாற்றம் பண்ணணும்னு கேட்குறேன். அவர் தமிழக அரசுக்கு சாதகமாக தானே பேசியிருக்கிறாரு. 5 பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்த பொழுது கூட ஒருத்தர் வயிற்று வலியில் இறந்துட்டாரு, ஒருத்தர் வாந்தி பேதியில் இறந்துட்டாரு, எல்லாத்துக்கும் தனித்தனி நோயினால இறந்துட்டாருன்னு அவர் ஒரு நல்ல மருத்துவராக மாறி ஆய்வு செஞ்சு அதெல்லாம் செக் பண்ணி சொன்ன ஒரு கலெக்டரை இல்லைங்க.
இல்ல சார், காலையில ஏதாவது காமெடி பார்த்துட்டு வந்துட்டீங்க.
நீங்க வந்து திமுக அரசு வந்து ரொம்ப எதிர்த்து பேசுற மாதிரி என் மனசுக்கு புண்படுது. ஒரு நல்ல அரசுங்க. ஆமாங்க, ஒரு கலெக்டர் வந்து கள்ளச்சாராயத்தில் இறந்தவர்களை கூட அரசுக்காக மாறுதட்டி காப்பாற்ற முயற்சி செய்த, அதனால அவர் இடமாற்றம் பண்ணி இருக்கிறாங்களே தவிர அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால நான் திமுக அரசை வரவேற்கிறேன். அதே மாதிரி கடந்த காலத்துல ஒரு 22 பேர் போன வருஷம் இறந்து போனாங்க கள்ளச்சாராயத்தால. அதே மாதிரி டிஎஸ்பி எஸ்பி எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணாரு. அப்புறம் ஒரு 3 மாசம் பொறுத்து எல்லாருமே பதவிக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி இந்த முறையுமே காவல்துறையினுடைய கண்ணாக, உயிராக, நெஞ்சாக, எல்லா முகமாக திரு ஸ்டாலின் காவல்துறையை பாதுகாத்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் அவங்க பின்னால் சேர்ந்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்ல இது தொடரும் சொல்றீங்களா?
கண்டிப்பா தொடருங்க. வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம் நாங்கள். இந்த மாதிரி நிறைய உயிரிழப்புகள் நடக்கணும், காவல்துறையினர் இது மாதிரி கண்டுகொள்ளாமல் இருக்கணும், நிறைய கட்டிங் வாங்கணும், நிறைய சாராய பாக்கெட்டுகள் விற்பனை ஆகணும். இந்த அப்பாவிகள் மண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டின்னு யாராவது ஒரு 10 பேரை பிடிச்சி ஐயோ பாவன் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு சாம்ராஜ்யத்தை நாங்கள் பிடிச்சி விட்டோம், அழித்துட்டோம்னு சொல்லுவோம். அடுத்த 3 நாள்ல 3000 லிட்டரை பார்த்தீங்களா பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு 60 பேரை காலி பண்ணிட்டு 3000 லிட்டர் சாராயத்தை பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா அப்படின்னு நாம வந்து பேசுவோம். அதானே திமுக ஆட்சி.
இல்ல இவங்களுக்கு தெரியாம அந்த 3000 லிட்டர் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை தேடி கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிக்கணுமா?
அதாவது 3 நாள்ல
என்ன சார் எது கேட்டாலும் அப்படி சொல்லாதீங்க.
நீ ஆமாங்க, நீங்க எப்படி திமுக அப்படி சொல்லுவீங்க? 3 காவல்துறையினர் சாதாரணமானவர்களா? ஒரு 60 உயிரிழப்பு நடந்த உடனே அடுத்த 3 நாள்ல எங்கெல்லாம் சாராயம் கச்சறான்னு கண்டுபிடிச்சு 3000 லிட்டர் அழிக்க தெரிஞ்சிருக்குன்னா அப்ப அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியும்.
அப்ப எல்லா இடத்துலயும் வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா?
பிசினஸ்ங்க, அது நடக்குது. காவல்துறைக்கும் வருமானம் வரும், ஆட்சியாளர்களுக்கு திமுக காரர்களுக்கும் வருமானம் போகும். அந்த ஒன்றிய செயலாளர் அவருமே அதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. இன்னைக்கு வெளிப்படையாக அந்த எல்லா இடங்கள்லையும் பேசக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறோம். காவல்துறை வெறும் சஸ்பெண்ட் பண்ணி நல்லபடியாக தாஜா பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. ஏன்னா இது திமுக ஆட்சி. நீங்க பாஜக ஆட்சியாக இருந்தால் வேற மாதிரி இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி உத்தரப்பிரதேசத்துல திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாரு. அங்க ஒரு டிஎஸ்பி ஒரு பெண்ணிடத்துல தவறா நடக்கிறாரு. டிஎஸ்பியை கான்ஸ்டபிளை மாத்தினார் ஓவர் நைட்ல. ஒரு டிஎஸ்பியை கான்ஸ்டபிளை மாத்துறாருன்னா ஒரு பெண்ணிடத்தில் தகாத முறையில் நடந்ததற்கே ஒரு டிஎஸ்பிக்கு இந்த நிலைமைன்னா 60 உயிர்கள் பலி கொடுத்ததற்கு அடுத்த நிமிஷம் கிரிமினல் குற்ற வழக்கை பதிவு செஞ்சு அந்த எஸ்பி, டிஎஸ்பி சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் யாரெல்லாம் பாதுகாக்க தவறினார்களோ அத்தனை பேர்களும் கொலை குற்றவாளிகளா அவர்களை வந்து ஏற்றிருக்கணும், நேரம் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். அப்போ ஒரு மானமுள்ள அரசுன்னு நீங்க வந்து பேசலாம்.
கண்டிப்பா.
அப்படி ஒண்ணுமே நடக்கலையேங்க.
நீங்க எல்லாரையும் பாதுகாக்க முனைகிறீர்கள் என்றால் காவல்துறையின் கருப்பு ஆடுகளை நீங்கள் பாதுகாத்து உங்களுடைய ஊழல், உங்களுடைய அராஜக ஆட்சிக்கு அவர்கள் ஒத்துப்போகிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக ஏவல் துறையாக நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்றால் அடுத்த வருஷம் 100 கொலை வந்தாலும் இதுதான் நடக்க போகுது.
திருப்பி இந்த மாதிரி உட்கார்ந்து பேசுவோம் சொல்றீங்க.
கண்டிப்பா நடக்கும். திரும்ப இந்த மாதிரி பேசுவோம். அப்போ நான் திமுக வாழ்த்துவேன், இந்த மாதிரி இன்னும் நிறைய டெவலப் பண்ணணும்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாதிரியும் 10 லட்சம் கொடுத்துருக்காரு, அடுத்த வாட்டி அது 20 லட்சமா மாத்தணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு.
ஓகே
அடுத்து 20 லட்சம் 30 லட்சம் நல்லா வாரி கொடுங்க. யார் பணத்தை கொடுக்குறீங்க? எங்க பணத்தை தானே, எங்க கஷ்டம், எங்க உழைப்பு, எங்க வேர்வை, அதைத்தானே நீங்க கொடுக்குறீங்க. உங்க அறிவாலயம் பணத்தையா கொடுக்குறீங்க? உங்க திமுக பணத்தையா கொடுக்குறீங்க? இல்லை மக்களிடத்திலிருந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற அந்த பணத்தையா நீங்க கொடுக்க போறீங்க? அதெல்லாம் கொடுக்க போறதில்ல. நாங்க இழிச்ச வாங்கி பேப்பயிலுங்க. நாங்க என்னத்தை நீங்க கொடுத்தாலும் நாங்க கைதட்டி வரவேற்கணும். உங்க ஊபிஎஸ் அடிமைகள் இருக்கிற மாதிரி எங்களையும் நீங்க நினைச்சுக்கிட்டு செய்றீங்க. தமிழக மக்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க. 1000 ரூபா வாங்கிட்டா ஓட்டு போட்டுருவோம் அப்படின்ற ஒரு அடிமை வாழ்க்கைக்கு தமிழக மக்களும் தயாராகிறார்கள். மாற்றத்தை சிந்திக்க மறுக்கிறார்கள். ஊழலற்ற ஒரு ஆட்சி வேணும் அப்படின்னு மக்கள் யோசிக்கலைன்னா ரொம்ப கஷ்டங்க. அதனால எதிர்வரக்கூடிய காலம் திமுகவை நினைத்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் வருது, நீங்க என்ன மாற்றம் நடந்துரும்னு நினைக்கிறீங்களா? தமிழக மக்கள் மாறி ஒரு நல்ல மனநிலை வந்தால் நடக்குமே ஒழிய, இல்லை என்றால் திமுக ஆட்சியில வந்து இதை விட இன்னும் அதிகமாக நடந்தாலும் நம்ம அப்படியே சிரிச்சுட்டு கடந்துட்டு போனோம் ரொம்ப கொடுமை.
ஓகே சார், நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி.